ஆவணி மாத ராசி பலன் முதல்ல கிரக நிலவரம் இந்த ஆவணி மாதம் கிரக அமைப்புகள் எப்படி இருக்கு அடிப்படையாக கொண்டு தான் முதல்ல இந்த ஆவணி மாதத்துல இரண்டு கிரக மாற்றங்கள் மூன்று கிரக மாற்றங்கள் கூட நிகழ்ந்திருக்குன்னு தான் சொல்லணும் ஒண்ணு சுக்கர பகவான் சுக்கரன் வந்து கடகராசியில் சஞ்சரிக்கிறார் இந்த மாதம் முழுவதும் ஒரு பெரிய முழுமையான ஒலி கிரகமாக முழுமையான சுபத்துவம் வாய்ந்த அந்த சூரிய பகவான் தலைவனாக விளங்கக்கூடிய சூரியன் இந்த ஆவணி மாதம் முப்பது நாட்களும் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்று சிம்ம ராசியில் சஞ்சாரம் செய்கிறார் அப்போ ஏறக்குறைய ஒரு வருஷத்துக்கு பிறகு சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான காலம் காரணம் என்னன்னா ஆதித்யாதி நவகிரகங்கள்ல ஆதித்யாதி நவகிரகங்கள்ல தலைமை பொறுப்பேற்று நடத்தக்கூடிய ஒரு கிரகம் எதுனா அது சூரியன் தான் அவரை பேஸ் தான் மான் மண்டலமே இருக்கு அப்படி கூட சொல்லலாம் சூரியனும் சிவபெருமானும் ஒன்றுன்னு கூட நம்ம சொல்லலாம் இப்போ அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கிரகமாக இருக்கக்கூடிய பெற்ற கிரகமாக இருக்கக்கூடிய ஒரு சூரியன் சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறுகின்ற போது அதுக்கு பவர் வந்து சொல்லி அடங்காது அப்போ இந்த ஆவணி மாதம் சூரியன் அற்புதமான முறையில் சொந்த வீட்டில் அமைகிறார் அவரோட கேதுவும் புதனும் இணைகிறார்கள் அதே போல கண்ணியில் இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த கண்ணியில் இருக்கக்கூடிய செவ்வாயால் நிறைய வீண் விரயங்கள் அடுத்த அடுத்த அடுத்து செலவுகள் நிறைய அன்பர்கள் சொல்வது உண்டு எனக்கு வந்து கையில் காசு நிற்கவே மாட்டேங்குது எனக்கு கையில் காசு நிற்கவே மாட்டேங்குது அதுவும் போன மாதம் இந்த மாதம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுமையான வறட்சி சாமி எவ்வளோ வந்தாலும் அடுத்த அடுத்து செலவாயிண்டே போயிடுச்சு சாமி கையில் ஒன்றுமே நிற்கவே இல்லை ஒரு இபி செலவு வந்தது ஒரு ஏசி ரிப்பேர் ஆச்சு அல்லது வேறு எதனால் எலக்ட்ரிக்கல் ப்ராப்ளம் வந்தது அல்லது பூமி ரிலேட்டடாக வீடை ஒரு ரெனோவேஷன் செஞ்சேன் இல்லை வீட்டில் ஒரு ஹோமம் பண்ணேன் பூஜை பண்ணேன் இல்லை அந்த ஒரு சின்னதாக டைல்ஸ் ஒன்று உடஞ்சி இருந்தால் எடுத்து போட்டேன் அதை அப்போ அந்த பூமி சார்ந்து வீட்டுக்கு ஏதாவது ஒரு வீண் செலவு வீண் விரயம் ஒரு நாற்பதாயிரம் ரூபா ஐம்பதாயிரம் காலி அப்போ இது போல் கையில் காசு தங்காமல் இருப்பது இதெல்லாம் அந்த கண்ணியில் இருக்கக்கூடிய செவ்வாய் இதே ஒரு கம்பெனி பெரிய அளவுல ஒரு கம்பெனி அப்படின்னாக்கா அங்கேயும் இதே தான் ட்ரையான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும் இந்த எல்லாம் மாதம் மாறப்போகுது அற்புதமான முறையில் இருக்கிறாங்க ஆனால் என்னன்னாக்கா சூரியன் கேது விடத்தில் மாட்டிக்கிட்டார் சூரியன் தனித்து இருப்பாரே ஆனால் அவரால் ஒரு பெரிய லாபத்தை நாம் எதிர்பார்க்கலாம் அவர் கேதுவோடு இணைந்ததால் குறிப்பிட்ட ஒரு சில ஜாதகர்களுக்கு மட்டும் அல்லது குறிப்பிட்ட ராசிகளுக்கு மட்டும்தான் நல்ல பலன்கள் கிடைக்கப் போகுது ஸோ இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு என்ன நடக்க போகுது என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆகுமா நீங்கள் மனசில் நினச்சிட்டுருக்கிற ஒரு சில விஷயங்கள் நல்ல காரியங்கள் கை கூடுமா இந்த கேள்விகளுக்கெல்லாம் ரொம்ப ப்ரீஃபாக டீட்டெயிலாக ஒவ்வொரு ராசிக்கும் ஆவணி மாத ராசி பலனை பார்க்கலாம் வாருங்கள் அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே ஆவணி மாதம் ரிஷபராசியை பொறுத்தவரையிலும் நாள் வரையில் உங்களுடைய ராசிநாதன் இரண்டாவது வீட்டில தனஸ்தானத்துல குருவோடு இணைந்திருந்தார் உங்களுக்கு வராத பண கூட ஏதோ அங்கொன்றும் இங்கொன்றுமாக எனக்கு ஒரு பத்து லட்ச ரூபா வரணுங்க ஒரு இடத்துல இருந்து உங்களை கூப்பிட்டு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துருப்பான் இல்லைன்னா ஒரு லட்சத்துக்கும் குறைவா கொடுத்துருப்பாங்க அறுபதாயிரம் எழுபதாயிரம் அதை போல இது ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன் இதை போல உங்களுடைய உங்களுக்கு நடந்த விஷயங்களை நீங்க மேட்ச் பண்ணி பாருங்க எல்லாமே அப்படியே ஸ்டக் ஆயி நிக்கதுங்க சாமி எதுவுமே நடக்கல எல்லாம் கிணத்துல போட்ட கல் மாதிரி அப்படியே ஸ்ட்ராங்கா உறுதியா ஒரே இடத்துல மூவ் மூவாகவே மாட்டேங்குதுங்க சாமி எவ்வளோ கஷ்டப்படுறேன் நானும் எவ்வளவோ முயற்சி பண்றேன் வருமானம் வருவதற்கு நானும் இப்ப எப்படியோ சமாளிக்கிறேன் ஒரு குடும்ப பெண்கள் சொல்றாங்க நானும் எப்படி எப்படியோ குடும்பம் பண்ணணும்னு நினைக்கிறேன் சாமி ரொம்ப சிக்கனமா இருக்கிறேன் ஆனா கிணத்துல போட்ட கல் மாதிரி ஒரே இடமா இருக்கு மூவ் பண்ண என்னால் சமாளிக்கவே முடியலை அவன் இங்கே குடும்ப பெண்களாக இருந்தாலும் அல்லது சாதாரண ஒரு வேலை செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும் ப்ரைவேட் ஜாப் செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும் அதே போல் சிறு தொழில்கள் செய்யக்கூடியவர்கள் சின்ன சின்ன கடைகள் வச்சு நடத்தக்கூடியவர்கள் சிறு வியாபாரிகள் சுய தொழில் ஓன் பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்க சொந்தமாக வண்டி வச்சுருக்கேன் சொந்தமாக நான் வந்து தண்ணி கேன் போடுறேன் சொந்தமாக வந்து ஒரு மெடிக்கல் ஷாப் வச்சுருக்கேன் சூப்பர் மார்க்கெட் வச்சுருக்கிறேன் ஹோட்டல் வச்சுருக்கிறேன் டீ க டீ ஷாப் வச்சிருக்கிறேன் இல்லை வந்து ஒரு டெக்ஸ்டைல் ஷோரூம் ஒன்று வச்சுருக்கிறேன் அதே போல் ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி வச்சிருக்கிறேன் வெல்டிங் ஷாப் வச்சுருக்கிறேன் இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறேன் அல்லது வந்து ஆயில் பிஸ்னஸ் பண்ணுறேன் கோல்டு பிஸ்னஸ் பண்ணுறேன் டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணுறேன் பருத்தி காட்டன் பெரிய பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடிய பெரிய பெரிய மில்லுங்க அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் ரிஷபராசி அன்பர்களே கடந்த மாதம் வரை உங்களுக்கு ஒன்றும் பெருசாக டிரான்சாக்ஷன்ஸ் இருந்திருக்காரு பல இடங்களில் வரவு செலவுகளில் தலைகீழாக மாறியிருக்கும் இவங்க கண்டிப்பாக காசு நீங்கள் நீங்க நினைச்சிருப்பீங்க அவங்களுக்கு தான் பெரிய கஷ்டம் வந்துருக்கும் நீங்க யாரை சார்ந்து இருக்கிறீர்களோ அவங்களுக்கு அந்த இடத்துல பெரிய ட்ரபுள் உங்க கண்ணு முன்னாடியே அவங்களுக்கு ட்ரபுள் வந்துடும் வேற வழியே இல்லாமல் விட்டு போயிடுவீங்க அப்போ இந்த மாதிரி எல்லாம் பணப்பற்றாக்குறை ஃபண்டு டிமாண்ட் வீண் விரயங்கள் அதிகப்படியான பண செலவுகள் கட்டுப்பாடு இல்லாமல் பணம் செலவாகுது அதே போல் பண தேவைகள் அதிகரிக்கும் பசங்களுக்கு ஃபீஸ் கட்டணும் ஹெல்த் இஷ்யூஸு கடன் சுமைகள் கடன் பிரச்சனை இந்த எல்லாம் பண பற்றாக்குறைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் ரிஷபராசி அன்பர்களே இந்த மாதம் முதல் அந்த பண பற்றாக்குறைகள் தீரும் வரவேண்டிய பணங்காசுகள் சாமி எனக்கு ஐம்பது லட்ச வரணும் எண்பது லட்ச ரூபா வரணும் நான் ஒரு கோடி ரூபா வரணும் ஒன்றரை கோடி ரூபா வரணும் நான் கொடுத்து வச்சுருக்கேன் சாமி எனக்கு வருமா கொடுக்க முடியாதுங்கிறாங்க அப்போ அந்த மாதிரியெல்லாம் கஷ்டப்படக்கூடிய எனதொருமை ரிஷபராசினியர்களே வராத பணங்காசுகள் வந்து சேரும் அதெல்லாம் வாங்குறதுக்கு வழி இருக்குது சட்டப்படியும் சட்ட ரீதியாகவும் வாங்கலாம் அல்லது பூஜைகள் மூலமாகவும் நம்ம அதை வாங்கலாம் அப்போ வராத பணங்காசுகள் வந்து சேரும் ஏமாற்றங்கள் இருக்குமே ஆனால் நிறைய ஏமாற்றங்கள் நிறைய ஏமாந்துட்டார் சாமி எங்கள் வீட்டுக்காரரு கொடுத்து ஏமாந்துட்டார் உண்மையாக இருந்து ஏமாந்துட்டார் அது வாழ்க்கையில் உறவு முறைகளை நான் ரொம்ப நம்பி சாமியை நான் ரொம்ப நம்பிக்கையாக இருந்தேன் இப்படி பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியாது அது ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம் குடும்ப உறவுகளாக இருக்கலாம் குடும்பமாக இருக்கலாம் அப்போ அந்த மாதிரி எல்லாம் ஏமாற்றங்கள் பெரிய பெரிய ஏமாற்றங்கள் இன்னும் சொல்லப்போனால் மெயினாக மெயினா பிஸ்னஸ் மெயினா பிஸ்னஸ் தொழில் அமைப்புகள் சிறப்பாக இருந்துடுச்சுன்னா அன்பர்கள் எதுக்குமே நீங்க கவலைப்பட வேணாம் நிச்சயமா தொழில் அமைப்புகள் இருக்கும் ஆனால் சென்ற மாதத்தை விட கடந்த மாதத்தை விட கவலை வேண்டாம் ராசி அன்பர்களே இந்த மாதம் வியாபாரங்கள் அதிகரிக்கும் வரவு செலவுகள் அதிகரிக்கும் டிரான்சாக்சன்ஸ் நல்ல முறையில் இருக்கும் இன்னும் சொல்லப்போனால் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆவதற்கான வாய்ப்புகள் உண்டு லாபம் அதிகரிக்கும் குறிப்பாக ரிஷபராசி அன்பர்கள் இருக்கக்கூடிய கமிட்மெண்ட்ஸு கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் வம்பு வழக்குகள் கோர்ட்டு கேஸு அது மாதிரிலாம் அலையிறது டாக்குமெண்ட் ப்ராப்ளம் இடப்பிரச்சனைகள் இட சொத்து பிரச்சனைகள் பூர்வீக சொத்து பிரச்சனைகள் மெயினா கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் ராசி அன்பர்களே அந்த கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் தீரும் தொடர்ந்து ஒரு ஆறு வருஷமா நாங்க கஷ்டப்படுற சாமி ஆறு வருஷமா எட்டு வருஷமா அது சாமி எட்டு ஆண்டுகளா நாங்க தொடர்ந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம் ரிஷபராசி என்பர்கள் அப்படித்தான் சொல்றாங்க அவ தொடர்ந்து எட்டு ஆண்டுகளாக பல கஷ்டங்களை சந்தித்து வந்த ரிஷப ராசி அன்பர்களே இந்த மாதம் முதல் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் வரவு செலவுகள் அதிகரிக்கும் குறிப்பா வேலை வாய்ப்புகள்ல நல்ல முன்னேற்றம் இருக்கும் நிறைய ரிஷப ராசி அன்பர்களுக்கு வேலை கிடைக்காமல் ஆண்களாக இருக்கலாம் பெண்களாக இருக்கலாம் நிறைய ரிஷபராசி அன்பர்களுக்கு வேலை வாய்ப்புகள் விஷயத்தில் வேலை கிடைக்காம கஷ்டப்படக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் வேலை கிடைக்கும் ஃபஸ்ட்டு ரவுண்ட் போயிட்டேன் ரெண்டாவது ரவுண்ட் போயிட்டேன் கிட்ட போய்ட்டு வருது சாமி சின்ன சின்ன பரிகாரங்கள் கை கொடுக்கும் எளிமையான சின்ன சின்ன பரிகாரங்கள் கை கொடுக்கும் கவலை வேண்டாம் ரிஷப ராசி அன்பர்களே அதே போல் வெளிநாட்டு வேலை வெளிநாட்டு வேலை வேலை செய்கிற இடத்துல வேலை எனக்கு எக்ஸ்டன் ஆகுமா இங்கே வந்து விசா ரினியூவல் ஆகுமா இல்லை விசாவில் வந்து ஒரு ப்ராப்ளம் இருக்குது என்கொயரி நடக்குது அது எனக்கு கிளியர் ஆகுமா அப்போ இந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடிய ரிஷப ராசி அன்பர்களே நிச்சயமாக வரவு செலவுகள் அதிகரிக்கும் வேலை வாய்ப்புகள் உருவாகும் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் ஒரு சில ரிஷபராசி அன்பர்களுக்கு ப்ரமோஷன்ஸ் வேலையில் முன்னேற்றம் பதவி உயர்வுகள் இடமாற்றங்கள் வந்து சேரும் குறிப்பாக வெளிநாட்டில் தொழில் செய்யக்கூடியவர்கள் வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க அதே போல் ஷேர் மார்க்கெட்டு பெரிய பெரிய கம்பெனிஸ் ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள் இவங்க எல்லாருக்குமே கூட இந்த மாதம் ஆவணி மாதம் கை கொடுக்கக்கூடிய வளர்ச்சி தரக்கூடிய மாதமாக அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு ஓகே சாமி எல்லாமே கரெக்டாக இருக்கு நீங்கள் சொன்னது இது எனக்கு பொருந்துமா அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் அதற்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் பேசும் பதில் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வீரர் அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நம சிவாயம் ஜெய் வாராகி Jai Jai -bara.